மொபைல் ஃபோன்களை நாம் ஒரு விளையாட்டுப் பொருட்களைப் போல பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். இது வெறும் ஒரு சிறிய கேட்ஜெட் தான் என்று சாதாரணமாக நினைத்து கவனத்துடன் கையாளப்படாவிட்டால் அது ஆபத்தில் முடியும். சமீப காலமாக திடீரென்று வெடித்து சிதறடிக்கப்படும் தொலைபேசிகளை பற்றிய பல சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. அவற்றில் பெரும்பாலான சம்பவங்கள் சிறிய அளவிலான சேதங்களை ஏற்படுத்தியுள்ளன என்பது ஒரு பக்கம் இருக்க, மறுபக்கம் மரணத்திலிருந்து தப்பித்த கை, கழுத்து, மூக்கு மற்றும் முகத்தில் கடுமையான காயங்களுக்கு ஆளான சம்பவங்களையும் பார்க்க முடிகிறது. ஒரு செல்போன் பேட்டரி ஏன் வெடிக்கிறது, எது அதை வெடிக்க வைக்கிறது, ஒவ்வொரு மொபைலும் வெடிக்கும் வாய்ப்பு சதவிகிதத்தை கொண்டுள்ளது என்ற நிலைப்பாட்டில் அதை எப்படி கையாளுவது, மலிவான தொலைபேசிகளை வாங்குவது ஏன் ஆபத்தானது என்பது பற்றி இந்த பதிவில் காணலாம். முடிந்தவரை ஒரு பிராண்ட் தொலைபேசியை வாங்குவது, உங்கள் தொலைபேசி சரியான IMEI எண்ணை வைத்திருப்பதை உறுதி செய்து கொள்வது, போனில் உள்ள எண் பெட்டியிலும் ரசீதுகளிலும் அதே எண் பொருந்துகிறது என்பதை சரிபார்ப்பது போன்ற விஷயங்களை தவறாமல் செய்யும் நாம் உடன் ஹெட்செட்கள், பேட்டரி மற்றும் சார்ஜர் போன்ற சாதனங்களையும் சரிபார்க்க நேரம் ஒதுக்குவதில்லை. சில நேரங்களில் கைபேசியின் வெடிப்புக்கு இட்டுச் செல்லும் முக்கியமான காரணியாக திகழும் மின்னழுத்தத்தை தவிர்ப்பதற்கு சார்ஜரின் மின்னழுத்த மதிப்பை, அதாவது வோல்டேஜ் வேல்யூவை பேட்டரி விளக்க உரையில் படித்து அறிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். பொதுவாக சார்ஜ் செய்யப்பட்டு கொண்டிருக்கும் போதுதான் மொபைல்கள் வெடிப்புக்கு உள்ளாகின்றன. வெடிக்கும் செல்போனின் பொதுவான காரணங்களில் ஒன்றாக சார்ஜிங் செய்யப்படும் போது தொலைபேசியின் மதர்போர்டு மீது கொடுக்கப்படும் அழுத்தம் காரணமாக உள்ளது. சார்ஜ் செய்யும் போது இந்த அழுத்தம் அதிகரித்து வரும். அதனால் சில மொபைல்களில் உள்ள மலிவான மின்னணு பாகங்கள் வெடிக்கும் நிலை ஏற்படுகிறது. மறுபக்கம் கால் பாம்பிங் மூலம் திட்டமிட்டு உங்கள் மொபைல் வெடிக்க வைக்கப்படலாம். அதாவது குறிப்பிட்ட சர்வதேச இலக்கங்களில் இருந்து அழைப்புகள் அல்லது தவறிய அழைப்புகள் வரும். அந்த எண்ணில் வெகுநேரம் பேசினால் ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்கு பின்பு தொலைபேசி வெடிக்கும். மறுபக்கம் சில ஆண்ட்ராய்டு ஸ்மார்ட் போன்களில் காணப்படும் தீம் பொருள் அல்லது பக்கானது சார்ஜ் செய்யும் சமயத்தில் மதர்போர்டு மீது கூடுதல் அழுத்தம் கொடுப்பதன் மூலம் மொபைல் வெடிப்பை தூண்டிவிடவும் செய்யலாம். பேட்டரி சார்ஜ் செய்யப்படும் போது தொலைபேசியை பயன்படுத்துவதை தவிர்க்கவும். இந்த நேரத்தில் அழைப்பை நீங்கள் பெற விரும்பினால் அழைப்பை இணைப்பதற்கு முன்னர் சார்ஜரிலிருந்து தொலைபேசியை துண்டிக்கவும். பேட்டரி முழுமையாக சார்ஜ் செய்யப்பட்ட பின்பு மின்சக்தி நீக்கம் செய்வதன் மூலம் அது அதிக சார்ஜ் வசூலிக்கவில்லை என்பதை உறுதி செய்யவும். சில மலிவான சீன கருவிகள் மிக மலிவான வன்பொருள் மற்றும் கூறுகளை கொண்டு மேலோட்டமாக உருவாக்கம் பெற்றிருக்கும். அவைகளை பிராண்டட் என்று நம்பினால் அது உங்களின் முட்டாள்தனமாகும். பெரும்பாலும் அக்கருவிகள் மிகவும் தரம் குறைவானதாக இருக்கும்.
குறிப்பாக அது போன்ற கருவிகளின் பேட்டரி மற்றும் ஹெட்செட்கள் பேரழிவு விளைவை கொண்டிருக்கும். இத்தகைய கூறுபாடுகள் உயர்தரமான வகையில் தொடர்ந்து பயன்படுத்த ஒத்துழைக்காது. அவற்றின் ஷெல்ஃப் கூட குறுகியதாகவே இருக்கும். அடிக்கடி உங்கள் வாயில் நெருக்கமாக அல்லது செல்போனை வைத்திருக்கும் பழக்கம் உங்களிடம் இருந்தால் அந்த பழக்கம் பெரும்பாலும் புற்றுநோயை உண்டாக்கும். சுரப்பி புற்றுநோய் மற்றும் வாய்க்கட்டிகளுக்கு வழிவகுக்கும். மேலும் ஃபோன் பேசும்போது மொபைலை வைத்து பேசும் பழக்கம் கொண்டவர்கள் தூக்கமின்மை மற்றும் தலைவலி போன்ற பிரச்சனைகளை எதிர்கொள்ள நேரிடும். மொபைல் போன்களுக்கான எதிர்ப்பு வைரஸ் மென்பொருட்கள் பாதுகாப்பானதல்ல, அவ்வளவு பயனுள்ளதல்ல என்பதால் மூன்றாம் தரப்பு விற்பனையாளரிடமிருந்து, அதாவது நேரடியாக இணைய உலாவியில் இருந்து எதையும் பதிவிறக்குவதை தவிர்க்க வேண்டும். அதற்கு பதிலாக இயக்க அமைப்பு வழங்கிய உள்ளமைக்கப்பட்ட ஸ்டோர் அல்லது சிறந்த சந்தை பயன்பாடுகளை பயன்படுத்தலாம். மறுபக்கம், பொது அல்லது பாதுகாப்பற்ற வைஃபை இணைப்புகளை பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் ஒரு ஹேக்கர் மொபைல் சாதனத்தை அணுக அது உதவும். இயக்க முறைமையை சிதைக்கும் பேட்டரி வெடிப்பு கோப்புகளை அனுப்ப ஏதுவாக ப்ளூடூத் இணைப்பு பொது இடங்களில் மாற்றப்படவில்லை என்பதையும் உறுதி செய்து கொள்ள வேண்டும்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை Subscribe செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.